நமக்கெல்லாம் டாக்டர்ஸ் டே தெரியும், நர்சஸ் டே தெரியும், ஃபார்மசிஸ்ட் டேன்னு ஒன்று இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உலக மருந்தாளுநர் தினம், வேர்ல்டு ஃபார்மசிஸ்ட் டே அப்படின்னு சொல்லி செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி உலகம் ஃபுல்லாக அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்க்கலாம். இப்ப உலக மருந்தியல் மற்றும் மருந்து அறிவியல் கழகம் ரெண்டாயிரத்தி ஒன்பது டர்க்கியில இஸ்டான்புல்ல வந்து இந்த நாள்ல வந்து அவங்க முதல் முதலாக கொண்டாடி இருக்காங்க. இந்த நாள்ல தான் நைன்டீன் டுவெல்ல பார்மசூட்டிக்கல் ஃபெடரேஷன் கவுன்சில் வந்து நிறுவப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நாளை தான் வந்து வேர்ல்டு ஃபார்மசூட்டிக்கல் டேவா அனுசரிக்கிறாங்க. இது வந்து ஒரு நாள் டெடிகேட் பண்றவங்க நம்ம அவங்களுக்கு, அவங்க செய்யற தொண்டுக்காகவும். அவங்க இல்லைன்னா ஹெல்த் இண்டஸ்ட்ரி வந்து இயங்குறதே கஷ்டம். அவங்களுடைய கைடன்ஸும் வந்து இந்த சுகாதார பணியில நிறைய இருக்கு. மக்களுக்கு வந்து இவங்களுடைய பணியும் வந்து முக்கியமானதுன்னு சொல்றதுக்காகவும், அவங்களுடைய பணியை வந்து நம்ம வந்து மேலும் சிறப்பாக இருக்கிறதுக்காக நம்ம வாழ்த்துறதுக்காக தான் இந்த நாளை வந்து உருவாக்கியிருக்காங்க. வேர்ல்டு ஃபார்மசிஸ்ட் டே செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி உலக மருந்தாளர் தினமா கொண்டாடிட்டு இருக்கோம். ஜான்வரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. Chennai Indian channel bell icon click பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.